ஆண்டவர் உங்களுக்கு ஆசி வழங்குவாராக. தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். உங்கள் இதயத்தில் இருத்தி தியானிக்க உங்களுக்கான இன்றைய வசனம் நீதிமொழிகள் அதிகாரம் பத்து இறைவசனம் இரண்டு. தீய வழியில் ஈட்டிய செல்வம் பயன் தராது, நேர்மையான நடத்தையோ சாவுக்கு தப்புவிக்கும். ஜெபம். நேர்மையின் முழு உருவானவரே, உம்மை போற்றி புகழுகின்றோம், உம்மை நேசிக்கின்றோம், உம்மை ஆராதித்து வணங்குகின்றோம். நீர் எங்களுக்கு கொடுத்த இன்றைய இறைவசனம் எங்களுள் செயல்படுவதாக. எங்களுக்கு எவ்வளவு இக்கட்டு இருந்தாலும், கடன் தொல்லையில் சிக்கியிருந்தாலும், நேர்மையற்ற வழியில் நாங்கள் செல்லாமல், சாத்தானின் வழியில் கண்ணிகளில் சிக்கிக் கொள்ளாமல், உம்மிடம் எங்களை முழுமையாக ஒப்புவிக்க நீர் எங்களுக்கு நல்ல வழியை ஆயத்தம் செய்வீர் என்பதை நாங்கள் உணர்ந்து செயல்பட எங்களுக்கு ஞானத்தை தாரும். ஆமீன்.